வணக்கங்க. இந்த வாரம் mythili வீட்டு சமையலில் murungaikiraikulambu.
இது கசக்காதுங்க, இரும்பு சத்து நிறைஞ்சது. இந்த சேனலில் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கொடுங்க, லைக் பட்டனை அமுக்குங்க. தேவையான பொருட்கள் பார்க்கலாம். 2 தக்காளிங்க, 4 வரமிளகா, சீரகம் 1 டீஸ்பூன், 100 கிராம் சின்ன வெங்காயம், கொத்தமல்லி 1 டீஸ்பூன், 2 பெரிய வெங்காயத்தை பொடியாக அரிஞ்சு வச்சுக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சம் வச்சுக்கோங்க. 2 கைப்பிடி அளவு முருங்கைக்கீரை பொரிச்சு வச்சுக்கோங்க. ஒரு 6 பல்லு பூண்டு தட்டி வச்சுக்கோங்க. முருங்கைக்கீரையை தவிர்த்து எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு அரைச்சி விழுதாக வச்சுக்கோங்க. ஒரு குண்டா வச்சுக்கோங்க. அதில் 4 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க. கடலப்பருப்பு கொஞ்சம், கடுகு கொஞ்சம் போட்டுக்கோங்க. வெங்காயம் கருவேப்பிலை போட்டு வதக்கிக்கோங்க. இப்போ முருங்கை கீரையை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க முருங்கைக்கீரையை. இப்போ அரைச்ச மசாலாவை சேர்த்திக்கிங்க. ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்தி நல்லா கொதிக்க விடுங்க.
தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிங்க. ஒரு 15 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. உப்பு இருக்கு பத்துதான்னு நல்லா செக் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, murungaikiraikulambu ரெடி. சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி கொடுங்க. Thanks for வாட்சிங்.